வணக்கம் நண்பர்களே, வாங்க கதைக்குள்ளே போகலாம். இல்லை கருப்புசாமி, எவ்வளவு நேரமாடா இந்த ஒரு ஒத்த மரத்துக்கு சரடுப்ப? மேலே ஏறி கால் மணி நேரத்துக்கு மேலே ஆகுதேடா, மணி 10க்கு மேலே ஆகுது. இன்னும் பாதி தோப்பு அப்படியே இருக்குது, சீக்கிரம் முடிச்சுட்டு வாடா. இன்னும் வகுத்துக்கு கஞ்சி காட்டல, பசி கொள்ளுது. கீழே இருந்து மேலே மரத்தை பார்த்து குரல் கொடுத்தான் கணேசன். அந்த தோப்பின் முதலாளி சாமி கண்ணுவின் நம்பிக்கையை பெற்றவன். 30 வருடமாக அவரின் தோட்டத்தில் வேலை செய்பவன். சாமி கண்ணுவுக்கு எல்லாமே அவன்தான். அந்த கிராமத்தில் பெரிய தலை சாமி கண்ணு. நஞ்சையும் புஞ்சையுமாக 100 ஏக்கர் நிலம். அதில் பெரும்பான்மையானவை நெல்லும் கரும்பும் வாழையும் விளைபவை. 5 கிணறுகள் வற்றாத கற்கண்டான தண்ணீருடன் முப்போகமும் இந்த காலத்திலும் விளையச் செய்து கொண்டிருந்தன. அது இல்லாமல் இந்த தென்னந்தோப்பு 10 ஏக்கரில் ஒரே சதுரமாக, ஏக்கருக்கு 75 தென்னை மரங்கள் சகிதமாக மொத்தம் 10 ஏக்கருக்கும் 750 மரங்கள் எல்லாம் நன்றாக விளையக்கூடியவை. இது எல்லாவற்றிற்கும் பொறுப்பு கணேசன்தான். சாமி கண்ணு எதிலும் தலையிட மாட்டார். கணேசன் சொன்னால் சொன்னதுதான். அவன் மேல் அவ்வளவு நம்பிக்கை. தன் கடுமையான உழைப்பாலும் நேர்மையாலும் விசுவாசத்தாலும் நல்ல பெயரை வாங்கியிருந்தான் கணேசன். என்னடா சத்தத்தையே காணும், தூங்கிட்டியா? மேலே இருக்கும் கருப்பு சாமியிடமிருந்து எந்த பதிலும் வராமல் போகவே மீண்டும் குரல் கொடுத்தான் கணேசன். ஆமாம், மரத்துக்கு மேலே ஏசி ஓடுது பாரு சில்லுன்னு, அப்படியே தூங்கிட்டேன். அட ஏன்னா வெயில் மண்டையை பொளக்குது, நானே மண்டை காஞ்சிட்டு இருக்கேன். அப்போ முடிச்சுட்டு வாடா சீக்கிரம், இந்த நேரத்துக்கு பாதி தோப்பு முடிச்சிருக்கணும். ஆமாண்ணே, நீ ஏன் பேச மாட்ட? ஒவ்வொரு மரத்தையும் சிறை எடுத்து சுத்தம் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுது. மரத்து மேலே கொஞ்சம் கழிவாக இருக்குங்கிற, எல்லாத்தையும் சுத்தப்படுத்த வேணாமா? நீ பார்த்துட்டு தானே இருக்க. கருப்புசாமி சொல்லிக்கொண்டே ஒரு காய்ந்த மட்டையை வெட்டி விட்டான். மேலிருந்து காய்ந்து போன கழிவாகியிருந்த கூராம்பாளைகளும் பொதும்புகளும் கத்தையாக வந்து விழுந்தன. தள்ளி நின்று கொண்டான் கணேசன். பொதுவாக தென்னை மரங்களை ஆண்டுக்கு ஒரு முறை சுத்தம் செய்ய வேண்டும். மரத்தின் பாளைகளிலிருந்து காய்க்காமல் உதிரும் பூ பிஞ்சுகள் தென்னை மரத்து மட்டைகளின் இடைவெளிகளில் விழும். அவை அப்படியே மக்கும். மழை பெய்து அவற்றில் ஈரம் ஏற்படும் போது அவற்றிலிருந்து கிருமி வளரும். அவை புதிதாக வரும் பாளைகளை உறிஞ்சி அதன் சத்துக்களை சாப்பிடத் தொடங்கும். அதனால் பாளைகள் நோஞ்சானாகி சரியாக காய்க்காமல் போகும். அப்படி கிருமிகளாக இருப்பதை சுத்தம் செய்து வேண்டாத தென்னை மட்டைகளை வெட்டி எடுத்து காய்க்காமல் இருக்கும் பாளைகளை அப்புறப்படுத்தி சுத்தம் செய்ய வேண்டும். அப்படி செய்வதை தான் கிராமங்களில் சிறை எடுப்பது என்று சொல்லுவார்கள். சிறை எடுத்தால் புதிய பாலை முழுவதும் மரம் காய்ச்சி கொழுங்கும். சிறை எடுப்பதில் கில்லாடி கருப்பசாமி. ஊரில் இன்னும் 4-5 பேர்கள் இருக்கிறார்கள்தான். ஆனால் அவர்களெல்லாம் இவனுக்கு ஈடாக மாட்டார்கள்.
தரையில் பாம்பு ஊர்வது போல மரத்தில் பின்னி பிணைந்து ஏறுவதாகட்டும், மட்டையையும் வேஸ்டான பழைய பாளைகளையும் வெட்டி சுத்தப்படுத்தும் வேகமாகட்டும், கருப்புசாமிக்கு ஈடு அவன்தான். அதனால் கணேசன் எப்போதும் கருப்பசாமியை கூப்பிடுவான். கணேசனுக்கு பசி வயிற்றை கிள்ளியது. கருப்பசாமியும் காலையிலிருந்து சாப்பிடவில்லை. அவனை விட்டுவிட்டு சாப்பிடவும் மனமில்லை. ராத்திரி மனைவி மல்லிகா கொடுத்த 4 வாய் களியை சாப்பிட்டது. அதற்கு பின் வாயில் பச்சை தண்ணீர் படவில்லை. எப்போதும் காலையில் குடிக்கும் நீச்ச தண்ணியும் இன்று குடிக்கவில்லை. வெயில் பொன்னை உருக்கி ஊற்றியது போல் பிளந்து கொண்டிருந்தன. தட்டான் பூச்சிகள் கும்பலாக பறந்து கொண்டிருந்தன. இது மழை வரதுக்கான அறிகுறியாச்சே. நேற்று நல்ல மழை, இன்னைக்கு தான் இல்லை, பொழப்பு கெடுத்துடும் போலிருக்கே கணேசன் நினைத்து கொண்டிருந்த போதே கருப்புசாமி மரத்திலிருந்து இறங்கிவிட்டான். கிழிந்திருந்த லுங்கியை அவிழ்த்து நன்றாக கட்டி கொண்டான். தலையில் கட்டியிருந்த துண்டை அவிழ்த்து வியர்வையை துடைத்து கொண்டான். அப்பா, என்ன வெயிலு என்ன வெயிலு சொல்லிக்கொண்டே வாய்க்கால் வழியாக நெல்லுக்கு பாய்ந்த தண்ணீரில் கை கால் கழுவி கொண்டான். இருவருக்கும் அங்கிருந்த வாழை மரத்தில் 2 இலைகளை அறுத்து எடுத்துக்கொண்டு சாப்பாட்டு டிஃபன் கேரியரை எடுத்துக்கொண்டு வந்தான். இருவரும் ஒரு தென்னை மரத்தடியில் அமர்ந்தார்கள். கருவாட்டு குழம்பா உண்ணுது? வாசனை மூக்க தொலக்குதே. ஆமாண்ணே உண்ணுது. என்னது மீன் குழம்புப்பா? நெத்திலி. நேற்று வாணியாறு டேமுக்கு போயிட்டு வந்தேன்ல, அப்போ வாங்கியிருந்தேன். இந்தா நீயும் சாப்பிடு. கணேசன் பாத்திரத்தை திறக்கும் போதே வாசனை மூக்கை முட்டி எச்சிலூற வைத்தது கருப்புசாமிக்கு. இந்தாண்ண கருவாட்டு குழம்பு. இருவர் வைத்திருந்ததும் பழையதுதான். ஆனாலும் தேவாமிர்தம் போல் இனித்தது. நன்கு உழைத்து நல்ல பசி நேரத்தில் சாப்பிடும் எந்த உணவும் தேவாமிர்தம் தானே. என்னடா இன்னைக்கு முடிச்சிடுவியா? பார்க்குறல அடிக்கிற வெயிலில் மத்தியானத்துக்கு மேலே மரத்து மேலே நிற்க முடியாதண்ண, நிறைய வேலை வாங்குது. நெத்திலி மீன் ஒன்றின் முல்லை உருவிக்கொண்டே சொன்னான் கருப்பசாமி. அதுவும் சரிதான். அப்புறம் என்ன சொல்லு, எதுக்கு தயங்குற? ஐயா கிட்ட என் மாமன் காலேஜ் ஃபீஸ்க்கு அட்வான்ஸ் பணம் கேட்டிருந்தானே, பேசுகிறேன்னு சொன்ன, என்னாச்சுண்ணே? ஓ அதுவா, நேத்தே பேசிட்டேன், தர சொல்லிட்டாரு, நான் தான் மறந்துட்டேன். கணேசன் சொல்ல அவனை நெகிழ்ச்சியாக பார்த்தான் கருப்பசாமி. ரொம்ப நன்றி என்ன, நீயே இருக்கிறதால கேட்டதும் சம்மதிச்சிட்டாரு. வேற யார் போய் கேட்டிருந்தாலும் கொடுத்துருக்க மாட்டாரு. வெட்ரா, நன்றியெல்லாம் எதுக்கு, நாளைக்கு வாங்கிக்க. சரிண்ண. உன்னை நினச்சா ஆச்சரியமாக இருக்குது. வெளியூர்லேருந்து பொழைக்க வந்தவன் நீ, இவர்கிட்ட சேர்ந்து 30 வருஷம் ஆகுமா? இப்போ இவருக்கு எல்லாமா இருக்கிற, உன் பேச்சை தட்டுறதில்ல ஐயா. கருப்பசாமி சொன்னதும் முகம் சுருங்கி போனது கணேசனுக்கு. இதயத்தில் சின்னதாக ஒரு வலி. என்னென்ன தப்பா எதுனா சொல்லிட்டேனா? கவனித்து விட்ட கருப்புசாமி கேட்டான். இல்லடா, உண்மையை தான் சொல்கிற. என்னோட பிறந்த ஊரில் வாழ வழி இல்லாமல் பஞ்சம் பொழைக்க இந்த ஊருக்கு வந்தவன் தான் நான். ஒன்றுமில்லாமல் ஒண்ட வந்தவன் தானே. இதயத்தின் வலியும் வேதனையும் அவன் வார்த்தைகளில் தெரிந்தது. ஐயோ அண்ணன், நான் தப்பாக ஒன்றும் சொல்லலை. அப்படி வந்து நீ உன் உழைப்பு, விசுவாசம், நேர்மை எல்லாவற்றிலும் காட்டி இந்த நிலைமைக்கு வந்திருக்க. உன்னை பார்த்தா ஆச்சரியமாக இருக்கண்ண. உன்னை மாதிரி ஒருத்தர் அமைய ஐயா கொடுத்து வச்சிருக்கணும். கணேசன் பேசாமல் சாப்பிட ஆரம்பிக்க கருப்புசாமியும் சாப்பிட ஆரம்பித்தான். இருவரும் சாப்பிட்டு முடித்து தொட்டியில் கை கழுவி நிமிர்ந்தபோது மழை தூற ஆரம்பித்தது. இருவருக்கும் அதிர்ச்சி. என்னப்பா இது, மழை பேஞ்சு கெடுக்குது, இன்னைக்கு முடியாது போலவே. கணேசன் கருப்புசாமியுடன் அதிர்ச்சியாக பேசினான். அவர்கள் பேசி கொண்டிருக்கும் போதே மழை பெரிதாக பெய்ய ஆரம்பித்தது. பக்கத்தில் இருந்த கொட்டாய்க்கு இருவரும் வேகமாக ஓடினார்கள். நல்ல மழை என்ன, கருப்புசாமி சொல்ல கணேசனின் காதில் விழுந்தாலும் ஒன்றும் பேசாமல் மழையை வெறிக்க ஆரம்பித்தான் அவன். இதை போல ஒரு மழை நாள்தான் அவன் வாழ்க்கையை புரட்டி போட்டது. ஒரு வாரம் விடாமல் மோடமாக பெய்த மழைதான் அவன் சொந்த ஊரையும் சொந்த பந்தங்களையும் விட்டுவிட்டு வேரோடு பிடுங்கி வந்து இங்கு நட்டது. பிறந்து வளர்ந்த ஊரில் இருந்த ஒரு குடிசையும் குடிசையிலிருந்த சாமான்களும் பெருகி ஓடி வந்த தண்ணீரில் அடித்து கொண்டு போக தன் மனைவி, ஒரு வயது மகன் ஆகியோரின் உயிர்களை கையில் பிடித்து கொண்டு கட்டிய துணியோடு மூவரையும் பெரும் நம்பிக்கையையும் கையில் இருந்த தொழிலையும் நம்பி இந்த ஊருக்கு வரச் செய்தது. இதோ இங்கிருந்து 10 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறதே வெங்கட சமுத்திரம், அதுதான் அவன் சொந்த ஊர். அன்று மலையில் சாய்ந்த பயிர் போல எல்லாவற்றையும் இழந்துவிட்டு சாமி கண்ணுவின் வீட்டு வாசலில் வந்து நின்றது இன்னும் ஞாபகம் இருக்கிறது. அன்று மட்டும் அவர் ஆதரவு அளிக்காமல் இருந்திருந்தால் அப்பப்பா. கணேசனின் உடல் அச்சத்தால் நடுங்கியது. மழை இன்னும் விட்ட பாடில்லை. என்ன கணேசண்ண பலமான சிந்தனை? ஒன்றுமில்லப்பா, பழைய ஞாபகம் வந்துடுச்சு. பழசையெல்லாம் நீ இன்னும் மறக்கலை போல. எப்படி மறக்க முடியும் கருப்பசாமி? சொந்த ஊரையும் சொந்த பந்தத்தையும் விட்டுட்டு அசலூரில் வாழற யாரும் அவ்வளவு சீக்கிரம் பழசெல்லாம் மறக்க மாட்டாங்க. எல்லாம் இருந்தாலும் அவங்க அனாதை மாதிரிதான். சரிதான், ஆனால் இங்கே உனக்கு என்ன குறைச்சல் சொல்லு? சாமி கண்ணையா உன்னை நல்லா தான் வச்சிருக்காரு. இங்கே எல்லாமே நீ எடுக்கிற முடிவு தான். அவர் எதுலேயும் தலையிடுறதில்ல. இங்கே எல்லாமே நீ தானே. உண்மைதான், இங்கே எல்லாமே நான் தான். ஆனால் அது இப்போ 4-5 வருஷமாக தானே. அதுக்கு முன்னால் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். இந்த அங்கீகாரமும் எனக்கு சும்மா கிடைக்கல கருப்பசாமி. அதில் என் 30 வருஷ உழைப்பு இருக்குது, விசுவாசம், நேர்மையெல்லாம் இருக்குது. உங்களுக்கெல்லாம் சாமிக்கண்ணு ஐயாவை பற்றி கொஞ்சம்தான் தெரியும். எனக்கு தான் அவரை முழுசாக தெரியும். இப்போ வேணால் என்ன மரியாதையை கௌரவமாக நடத்தலாம். ஆனால் அப்பெல்லாம் அப்படி இல்லைடா. அவர் குணம் எப்போ எப்படி மாறுன்னு யாருக்கும் தெரியாது. அவர் சொன்ன வேலையே சொன்ன நேரத்தில் சரியாக செஞ்சிடணும். ஒரு சின்ன தப்பு கூட நடந்துடக்கூடாது. அப்படி நடந்தால் அவருக்கு பயங்கர கோபம் வந்துடும். எவ்வளோ நாள் நான் அடி வாங்கி இருக்கேன் தெரியுமா? இதோ என்ற கணேசன் தன் சட்டையை தூக்கி முதுகை காட்டினான். பெரிய தழும்பு இருந்தது. ஒரு முறை நம்ம மாடு ஒன்று பக்கத்து பொன்னுசாமி காட்டில் மேய்ஞ்சி பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. அப்போ இதை கூட கவனிக்காமல் என்னடா பண்ணிகிட்டு இருந்தேன்னு சாட்டையால் அடித்தார். இப்படி வெளியே சொல்லாமல் ரணமாக எத்தனையோ நெஞ்சுக்குள்ளே இருக்குது.
கருப்புசாமிக்கு தூக்கி வாரி போட்டது. சாமி கண்ணு அப்படிப்பட்ட ஆளா? அப்பெல்லாம் வாழ்க்கையில் நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன் கருப்புசாமி. பல நாள் சாப்பாட்டுக்கே இல்லாமல் கஷ்டப்பட்டிருக்கேன்டா. நீ நம்புவியோ? நம்பிதான் ஆகணும். நம்புறேன். ஊரே பண்டிகை கொண்டாடும். என் கையில் பணம் இருக்காது. ஐயா சம்பளத்துக்கு மேலே ஒத்த பைசா தரமாட்டார். அப்போ கம்மி சம்பளம் தானே. எல்லோரும் புது துணி பலகாரன்னு கொண்டாடுறப்ப என்னால் வேடிக்கை மட்டும்தான் பார்க்க முடியும். என் மகன் சும்மா வேடிக்கை பார்த்துட்டு நிற்பான். அப்படியே மனசை பிசையும். பண்டிகைகள் வெறும் வெற்று பார்வையில் கடக்கிறது எவ்வளவு பெரிய கொடுமை தெரியுமா? புரியுதென்ன? நான் யாருக்கும் தெரியாமல் பல நாள் அழுதுருக்கேன். வாழற வாழ்க்கையும் என் குடும்பத்தையும் நினச்சி சந்தோஷமோ துக்கமோ என் கண்ணுல இருந்து முதல்ல அழுகை தான் வரும். கணேசன் சொல்லி நிறுத்தினான். ஒரு கட்டத்தில் மனசு இறுகி கல்லா போச்சு. எதுவும் என்ன பாதிக்கலை. அழுது அழுது கண்ணும் வறண்டு போச்சு. ஆனாலும் நான் உழைச்சேன். நேரங்காலம் பார்க்காம நேர்மையாக உழைச்சேன். ஒரு நாள் வானம் பொத்துக்கிட்டு ஊத்துது. வெளியில் ஒரு காக்கா குருவி இல்லை. மணி ஜாமம் 12 இருக்கும். அப்போ ஐயா கூப்பிட்டதா ஒருத்தன் வந்து சொல்கிறான். நெல் வயலில் உடப்பெடுத்துக்கிச்சான், அதை அடைக்க தான் கூப்பிட்டு இருக்காரு. எதிரில் வர ஆள் கண்ணுக்கு தெரியாத மழை. அதில் பொண்டாட்டியை தனியாக வீட்டில் விட்டுட்டு போய் அடைச்சிட்டு வந்தேன். இப்படி எவ்வளவோ சொல்லலாம். ஆனால் நம்பி ரெண்டு உயிர் இருக்குது, காப்பாற்றி ஆகணுமேப்பா. கருப்புசாமி அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தான். நான் நிற்கதியாக நின்ன நேரத்தில் எனக்கு வாழ்க்கை தந்த ஆதரிச்சவர். அந்த நன்றி விசுவாசம் அதை நான் என்ன மறுக்கலை. அதானே உங்களை இங்கெல்லாம் உயர்த்தி இருக்கு. கருப்பசாமி சொல்ல விரக்தியாக சிரித்தான் கணேசன். இப்போ எல்லாம் இங்கே நான் தான், என் கட்டுப்பாட்டில் தான். ஆனால் அடிமை மாதிரி கருப்புசாமி, சுதந்திரமான அதிகாரம் உள்ள அடிமைன்னு சொல்லிக்கலாம். இப்பவும் அவருக்கு பயந்துக்கிட்டு அவர் சொல்கிறதெல்லாம் செஞ்சுட்டு தான் இருக்கேன். அடிமைதானே. எனக்கு அப்போ இருந்து வருஷ சம்பளம் தான். இப்போ வருஷத்துக்கு 1.5 லட்சம். இதுவும் அவராக பார்த்து கொடுக்குறதா பத்தலை தான். ஆனால் வசதி கொடுங்கன்னு கேட்க கூட தைரியம் இல்லை. அப்போ நான் அடிமை இல்லாமல் வேற என்ன? இதில் சந்தோஷப்பட என்னப்பா இருக்குது? அப்படி இருந்தாலும் உங்கள் பையனை நல்லா படிக்க வச்சு வெளியூருக்கு வேலைக்கு அனுப்பிட்டீங்க. என்ன வேலைன்னு மகனை பற்றி கேட்கவும் உற்சாகமானான். ஆமாப்பா, இந்த அடிமை பொழப்பு என்னோட போகட்டும். என் பையனாச்சும் என்னை மாதிரி இல்லாமல் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறேன்டா. என்ன வேலைன்னு தெரியல. அவன் வேலைக்கு போய் ஒரு மாதம்தான் ஆகுது. இன்னைக்கு வீட்டுக்கு வரதா ஃபோனில் சொன்னான். அப்போ தான் தெரியும். அடுத்த அரை மணி நேரத்தில் மழை நிற்க வீட்டுக்கு கிளம்பினார்கள் இருவரும். வீட்டில் கணேசனின் மகன் வந்திருந்தான். மகனிடம் நலம் விசாரித்துவிட்டு வேலை பற்றி கேட்டான் கணேசன். அது பெரிய கம்பெனிப்பா, அங்கே நான் மேனேஜர். எல்லா விஷயமும் என் கண்ட்ரோலில் தான். அங்கே எல்லாமே நான் தான். முதலாளியெல்லாம் என் பொறுப்பில் விட்டுட்டாரு. எல்லா விஷயத்துலையும் நான் முடிவெடுக்கிறது தான். இங்கே நீங்கள் எப்படியோ அங்கே நான் அப்படி இருக்கேன்ப்பா. அப்படியா? சுரத்தே இல்லாமல் கேட்டான் கணேசன். ஆமாப்பா. அப்புறம் இன்னொரு விஷயம், வாழ்க்கையில் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. உழைச்சது போதும். இனிமேல் வீட்டில் இருங்க, நான் சம்பாதிச்சு உங்களை காப்பாற்றுறேன். சொன்ன மகனையே 2 வினாடிகள் பார்த்த கணேசன் எதுவும் பேசாமல் அறைக்குள் சென்று கதவை சாத்தி கொண்டு நீண்ட நாட்களுக்கு பிறகு அழ ஆரம்பித்தான். இந்த கதை இத்துடன் முடிவடைந்தது. நன்றி, வணக்கம்.